Hello guys, welcome to Tamil Info Vehicle. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டரும் அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெய்லரும் சேர்த்து சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய tractor Mahindra five seven five D I Sarpanch. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. இதை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரொட்டவேட்ரு, அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குங்க. எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க. இன்ஜின், கீர் கிரவுண்ட் எல்லாமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த டிராக்டரோட சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெய்லருங்க. வாவிப்பாளையத்தில் போட்ட ட்ரெய்லருங்க. வாவிப்பாளையம் கம்பெனியில் போட்ட ட்ரெய்லர்னு சொல்லியிருக்காங்க. ட்ரெய்லர் ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. ட்ரெய்லரோட டயர் எல்லாமே ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த ட்ரெய்லர் மட்டும் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க. ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த டிராக்டரும் இந்த ட்ரெய்லரும் சேர்த்தி ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் உள்ள கோட்டப்பாளையம் இருக்கலந்தோட்டம் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குதுங்க. ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட டிராக்டருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிராக்டரோட லிஃப்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி அறநூறு கிலோங்க. க்யூபிக் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பதுங்க. டிராக்டரோட ரேட்டட் ஆர்பிஎம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆர்பிஎம்ங்க. ரொம்பவுமே வெல் மெயின்டெனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா தனியாக அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரரூவா விலை சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக அந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி வாங்கிக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ் சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், thanks for வாட்சிங்.